வணக்கம். இது ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். செய்திகளை தொகுத்து வாசிக்கும் நான் பெருமையினார் குரு ஈஸ்வர். விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். கள விஜயம் மேற்கொண்டார் ஜனாதிபதி. இயற்கை பேரழிவினால் தேயிலை தொழில் கடுமையாக பாதிப்பு. வாகரை கடற்கரையில் அடையாளம் தெரியாத சடலம் மீட்பு. இனி விரிவான செய்திகள். கடந்த வாரம் இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை பேரழிவை தொடர்ந்து தேயிலை தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சேதமடைந்த இயந்திரங்களை பழுது பார்க்க வெளிநாடுகளுக்கு அனுப்ப வேண்டியிருப்பதனாலும் வீதிகளில் ஏற்பட்ட சேதம் தேயிலை ஏற்றுமதியை பாதிக்கக்கூடும் என்பதாலும் இயல்பு நிலைக்கு திரும்ப பல மாதங்கள் ஆகலாம் என்று கொழும்பு தேயிலை வர்த்தகர்கள் சங்கத்தின் அதிகாரி தெரிவித்துள்ளார். இலங்கை தேயிலை ஏற்றுமதி செய்யும் முப்பது நிறுவனங்கள் உள்ளன. இதன் ஏற்றுமதி ஆண்டுக்கு சுமார் நூற்று பத்து பில்லியன் மதிப்புடைய தேயிலை ஏற்றுமதி செய்கிறது. இந்நிலையில் அந்த நிறுவனங்கள் மீண்டும் செயற்பட இரண்டு அல்லது மூன்று வாரங்கள் ஆகலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தேயிலை தொழில் இழப்புகளை சந்திக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சேதமடைந்த இயந்திரங்களை மீட்டெடுக்க இலங்கையில் தொழில்நுட்பங்கள் இல்லை, எனவே அவற்றை வெளிநாடுகளுக்கு அனுப்ப வேண்டியிருக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். அஸ்கிரி தரப்பின் வரக்காகொட ஸ்ரீ ஞானதார தேரரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்துள்ளார். இதன்போது தற்போதைய அனர்த்த நிலைமை மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிகள் குறித்து அஸ்கிரி மகாநாயக்க தேரரிடம் விளக்கியதுடன் உரையாடலிலும் ஈடுபட்டேன் எனவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிடுகிறது. அதன் பின்னர் அஸ்கிரிய தரப்பின் அனுநாயக்க அதிவணக்கத்திற்குரிய நாரம்பனாவே ஆனந்த அனுநாயக்க தேரரை சந்தித்து சிறிது நேரம் உரையாடியுள்ளார். இதேவேளை குறித்த விஜயத்தில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கியுள்ள மாத்தளை கும்பியன்கொட ஸ்ரீ வித்யாசேகர விகாரவைக்கு சென்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்குள்ளவரிடம் நலன் விசாரித்தார். இதன்போது மக்கள் தமது பிரச்சனைகளை ஜனாதிபதியிடம் முன்வைத்ததுடன் தமக்கு வசிப்பதற்காக வேறு இடங்களில் காணிகளை வழங்குமாறும் கோரிக்கை விடுத்தனர். இடம்பெயர்ந்த மக்களை மீள் குடியமர்த்தல் மற்றும் இழப்பீடு தொடர்பாக அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானங்களை குறித்தும் ஜனாதிபதி அவர்களுக்கு தெரிவித்தார். வாகரை கஜிவத்த கடற்கரையில் சனிக்கிழமை காலை அடையாளம் தெரியாத சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் உடல் அடையாளம் காண முடியாத அளவுக்கு சிதைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் வாழைச்சேனை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை வாகரை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வியாழக்கிழமை இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். புதுடில்லியில் அமைந்துள்ள பாலம் விமானப்படை தளத்தில் அவரது விமானம் தரையிறங்கியதை தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் மற்றும் ராணுவ உயரதிகாரிகள் அவரை உத்தியோகபூர்வமாக வரவேற்றனர். ரஷ்ய தலைவருக்கு இந்திய ஆயுதப்படைகளின் சிறப்பு அணிவகுப்பு மரியாதையும் வழங்கப்பட்டது. புட்டின் மோடி இடையிலான சந்திப்பில் இரு நாடுகளுக்கு இடையிலான மூலோபாய கூட்டுறவு, எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் வர்த்தக உறவுகள், உலக அரசியல் சூழ்நிலை, முக்கிய இருதரப்பு உடன்படிக்கைகள் போன்றவை குறித்து விவாதிக்க உள்ளதாகவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் ரஷ்ய ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு டெல்லி முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன.
முக்கிய வீதி பகுதியில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் அமுல்படுத்தப்பட்டுள்ளதுடன் பாதுகாப்பு அமைப்புகள் உயர் எச்சரிக்கையில் உள்ளன. இந்திய ரஷ்ய உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் முக்கியமான விஜயமாகவும் இது அமையவுள்ளது. பாகிஸ்தான் அணியின் துடுப்பாட்ட வீரர் பகர் ஷமானுக்கு சர்வதேச கிரிக்கெட் வாரியம் அவரது போட்டி கட்டணத்திலிருந்து பத்து சதவீதம் அபராதமாக விதித்துள்ளது. இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முத்தரப்பிலான முத்தரப்பு டி டுவெண்டி தொடரின் இறுதிப் போட்டியின் போது நடுவர் தீர்ப்புக்கு முரண்பட்ட காரணத்துக்காக அவருக்கு இந்த அபராதம் விதிக்கப்பட்டது. குறித்த இந்த போட்டியின் இறுதி ஓவரில் தஷுன் சாணக்கவின் பிடியெடுப்பொன்றை பகர் ஷமான் நிகழ்த்தியிருந்தார். எனினும் குறித்த பிடியெடுப்பு முறையற்றது என்று மூன்றாவது நடுவர் ஆட்டமிழப்பு அல்ல என்றும் அறிவித்திருந்தார். இதனால் பகர் ஷமான் மற்றும் பந்துவீச்சாளர் ஷஹீன் அஃப்ரடி உள்ளிட்ட வீரர்கள் நடுவரின் தீர்ப்பை ஏற்க மறுத்துள்ளதுடன் நடுவருடன் முரண்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதள பக்கங்களுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.